கரூரில் நடைபெற்ற இந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்தனர். இந்த உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை விஜய் சந்தித்து நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறார். சென்னை அடுத்த மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் இந்த சந்திப்பானது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இந்த சந்திப்பு தொடர்கிறது. ஒவ்வொரு குடும்பத்தினரையும் தனித்தனியாக சந்தித்து பேசுகிறார். அவர்களுக்கான தேவைகள் என்ன இருக்கிறது, அது மட்டுமின்றி கட்சி சார்பில் 5000 ரூபாய் மாதம் மாதம் வங்கி கணக்கில் செலுத்துவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதாகவும் கட்சி சார்பில் உறுதியளித்திருக்கின்றனர். இது தொடர்பாகவும் அவர்களிடம் விஜய் பேசி வருகிறார். மேலும் இன்று 37 குடும்பத்தினர் இந்த சந்திப்பு நிகழ்வுக்கு வந்திருக்கின்றனர். கரூரிலிருந்து நேற்று பேருந்து மூலமாக 33 குடும்பத்தினரை அழைத்து வந்தனர். இன்று காலை 4 குடும்பத்தினர் வந்திருந்தனர். மொத்தமாக 37 குடும்பத்தினரை விஜய் இன்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். ஒவ்வொருவரிடம் தனித்தனியாக, அதாவது இந்த அரங்கில் ஒரு ரவுண்ட் டேபிள் என்று போடப்பட்டிருக்கிறது, அந்த அதில் சந்தித்து பேசிய பிறகு ஒவ்வொருவரையும் தனி அறையில் வைத்து ஒவ்வொரு குடும்பத்தினரிடமும் அவர்களிடம் பேசுகிறார். மேலும் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். குடும்பத்தினருக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை விஜய் கேட்டறிந்து அவர்களுக்கு அதை ஏற்றவாறு கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தலையும் வழங்கவிருக்கிறார். இந்நிலையில் மதியம் 3 மணி வரை இந்த சந்திப்பு நிகழ்வு தொடரும் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுக்கான மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கரூருக்கு சென்று விஜய் சந்திப்பார் என்று கடந்த ஒரு மாத காலமாக சொல்லப்பட்டு வந்த நிலையில் நேற்று அவர்கள் கரூரிலிருந்து பேருந்து மூலமாக அழைத்து வரப்பட்டனர். இன்று அந்த நட்சத்திர விடுதியில் சந்திப்பானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த சந்திப்பு தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில் ஒவ்வொரு குடும்பத்தினரையும் தனித்தனியாக விஜய் சந்தித்து தற்பொழுது பேசி வருகிறார்.
நன்றி மகேந்திரன் உங்க தகவல்களுக்கு.